பண் தக்கேசியில் அமையப்பெற்றது. அதற்குரிய பெரிய பெரிய புராண பாடலோடு தொடங்குகிறது.
அங்கு நின்றும் எழுந்து அருளி அளவில் அன்பின் உள்மகிழ செங்கண்ணுதலார் மேவு திருவலிவலத்தை சேர்ந்து இறைஞ்சி மங்கை பாகரு தமைப்பதிகம் வலிவலத்து கண்டேன் என்று எங்கும் நிகழ்ந்த தமிழ் மாலை எடுத்து தொடுத்த இசை புனைவா.
ஐயா பேஸை கொஞ்சம் குறைச்சிருங்க.
ஊனங்கத்துயிர்ப்பாய் உலகெல்லாம் ஓங்காரத்துருவாகி நின்றானை
வானம் கைதவர் களப்பரி
பரிய வள்ளலை அடியார்கள் தம் உள்ளத்து
தேனும் கைத்தமுதாகி உள்ளூரும் தேசனை திளைத்த
யானை
மானம் கைத்தல தேர்ந்த வல்லானை வலிவலம் தனில் வந்து கண்டேனே.
பல்ல பணிக்கு பரிவானை பாடியாடும்
அடியார் பதர்கள் உடற்கானை
செல்லடியே நெருங்கி திரும்பாது சேர்ந்தவர்க்கே சித்தி முத்தி செய்வானை.
நல்லடியார் மனத்தை
எய்ப்பினில் வைப்பை நான் ஒரு குறையறிந்தருள் புரிவானை.
வல்லடியார்
மனத்திச்சை உள்ளானை வலிவந்தல் வந்து கண்டேனே.
ஆழிய நாயகன்றே உயர்ந்தானை ஆதியல்தம் பணிவார்கணியானை.
கூழையராகி பொய் கூழையராகிய பொய்யே குடி ஓம்பி குழைந்து மெய்யடியார் குழு பெய்யும்.
வாழிய கேவழுவானெறி காட்டி மறுபிறப்பில்லை மாசு அறுத்தானை.
மாழை உன்கள் உமையை மகிழ்ந்தானை வலிவலம் தன்னில் வந்து கண்டேனே.
நாத்தான் தல் திறமே திரம்பாது நன்னி அள்ளித்து தம் பொதிந்தோறும்.
ஆத்தானை அடியேன் எனக்கென்றும் அளவிறந்த பல் தேவர்கள் போற்றும்.
தானை மூன்றிலும் ஒன்றி துருவிமல் பிரமன் அறியாத.
மாத்தானை மாத்தனக்கு வைத்தானே வலிவலம் வந்து கண்டேனே.
தனில் வந்து
நல்லிசை ஞான சம்பந்தனும் நாவினுக்கு அரையனும் பாடிய நல் தமிழ் மாலை.
சொல்லியவே சொல்லியே துகப்பானை தொண்டனே
நதியாமை அறிந்து
கல்லியல் மனத்தை கசிவித்து அடி காட்டி என் களைகளை அறுக்குமோ.
வல்லியல் வானவர் வணங்க நின்றானே வலிவலம் வந்து கண்டேனே.
தனில்
பாடுமா பாடி பணியுமறியேன் பணுவுமா பணுவி பரவுமறியே.
தேடுமா தேடி திருந்துமார் அரிய சொல்லுமா செல்ல செலுத்துமார் அரியே.
கூடுமா எங்கனமோ என்று கூற குறித்து காட்டி கொணர்ந்தெனையாண்டு.
பாடினி வாழ வருந்த என்பானை வலிவலம் தனில் வந்து கண்டேனே.
பந்தி தவ்வினை பற்கர பிறவி படுகடல் பரப்பு தவிப்பை.
சந்தித்த
திரளால் பணியூட்டி தவத்தை ஈட்டிய தன்னடியார்க்கு
சிந்தித்தற்கு எளிதாய் திருப்பாதம் சிவலோகம் திறந்து ஏற்ற வல்லானை.
வந்தி பதம் மனத்தில் உள்ளானை வலிவலம் வந்து கண்டேனே.
தனில்
எவ்விவர் தேவர் இருடிகள் மல்ல எண்ணிறந்தார்கள் மற்றெங்கும் நின்றேத்த.
அவர் வேண்டியதே அருள் செய்து
அடைந்தவர்க்கே இடமாகி நின்றானே.
கருணையம் கற்பகக் கடலை எம் பெருமான் அருளா என்ற பின்னை.
பௌவிய நாவி மனம் கலந்தானே
வலிவலம் தனில்
வந்து கண்டேனே.
தெரியும் புறம் செற்றதும் கொற்ற திரளர கணை செருத்ததும் மற்றை.
பெரிய நஞ்சமோ
உள்ளது
பின்னையாய் முன்னமே முளைத்தானே.
அரிய நான் மறை அந்தணர் ஓவாது அடி பணிந்தரிதற்கு அரியானை.
வரையில் பாவை மணாளன் எம்மானை
வலிவலோதனில் வந்து கண்டேனே.
ஏன்ற அந்தணல் தலையினை அறுத்து நிறைக்கமால் உதிரத்தினை ஏற்று.
தோன்று தோழ்மிசை
வரம் தன்னை சுமந்த மாவீரத தகங்காளல்.
காட்டுதற்கு அரியவன் எளியவன் தன்னை தன் நிலா மனத்தார்க்கு.
மான்று சென்றனை யானவன் தன்னை வலிவலம் தனில் வந்து கண்டேனே.
வலிவலம் கெட ஆரழல் ஓம்பும் கற்ற நான் மறை முற்றணல் ஓம்பும்.
வலிவலம் தனில் வந்து கண்டடியே மல்லும் நாவல் ஆரூரன் வன் தொண்டல்.
மொழிகுள் இசை
செந்தமிழ் பத்தும் உள்ள
உள்ளத்தார் உகந்து ஏத்த
வல்லார் போய்.
மெலிவில் வானுலகத்தவர் ஏத்த விரும்பி விண்ணுலகு ஏதுவர் தாமே.
ஏ.